அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்னென்னா, நம்ம இந்த வெந்தயக்கீரை அதை இன்றைக்கி இப்போ நான் பதியம் போட போகிறோம். வெந்தயத்தை வந்து நான் நேற்று காலையிலே ஊற போட்டேன். நேற்று காலையில் ஊற போட்டு நேற்று ஈவினிங் வந்து போடலாம் அப்படின்னு நினச்சி நினச்சிருந்தேன். ஆனால் நேற்று நைட்டு வந்து மழை, அதனால் போட முடியலை. இப்போ பாருங்களேன், இதை ஊற போட்டு நேற்று நை சாயந்தரம் நான் போடாமல் நைட்டு வந்து நீரை இருத்து வச்சுட்டு வச்சதுனால இவங்கெல்லாம் பாருங்களேன் இப்போயே முளைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இதை கரெக்டாக போ இப்போ போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து கொக்கோ பீட்டும்பாங்கல்ல, தேங்காய் நார், அதுங்க. அதுக்கப்புறம் இவங்க மண் ரெண்டையும் இப்போ மண் இந்த தேங்காய் நார் கொக்கோ பீட் ரெண்டையும் நம்ம நல்லா கலந்துக்கலாம். இன்னும் இவ்வளோ தான் போடுறீங்க அப்படின்னா இந்த வெந்தயக்கீரைக்கு இவ்வளோ போதும். வெந்தயக்கீரை ரொம்ப ஆழமாக வேர் போக விட்டு எடுக்கிற அளவுக்கு நமக்கு தேவையில்லை. லேசாக வேர் போய் நம்மளுக்கு பறித்தாலே போதும். இதை மண்ணையும் இந்த கொக்கோப்பிட்டையும் நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ லேசாக நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். இது நானே ஒரு கையில் பிடிச்சிட்டு நானே எடுக்கிறேன்னா அதனால் இப்படி இருக்குது. இப்போ தண்ணி தெளித்து விட்டாச்சு. அடுத்து பாருங்கள், நம்ம வெந்தயக்கீரையை போட போகிறோம். I'm sorry, வெந்தய விதையை போட போகிறோம். இந்த விதைக்கு இருக்கிற அதிசயத்தை பார்த்திங்களா? நீங்கள் வாங்கி எவ்வளோ நாள் டப்பாக்குள்ளே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் ஊற போட்டாலும் அது உயிர் தெளிந்து வருது பார்த்திங்களா? முளைக்கிற தன்மையை கடவுள் கொடுத்துருக்காரு அதுக்கு. ம் கிரேட் இல்லை? இவங்கெல்லாம் பாருங்கள், இப்பயே நல்லா முளைச்சிட்டாங்க. எல்லோரும் சூப்பராக முளைச்சுவாங்க. இப்படி விதையை தூவிட்டு அதுக்கு மேலே இந்த மண் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொக்கோ பிட்டையும் மண்ணையும் கலந்த மண்ணை தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மண்ணை லேசாக, நிறைய உள்ளே போகிற மாதிரி நம்ம பண்ணிடக்கூடாதுங்க. லேசாக தூவி விட்டால் போதும், அவங்க முளை விட்டு வந்துடுவாங்க. இந்த வெந்தயக்கீரை உடம்புக்கு அவ்வளோ நல்லது அப்படின்றாங்க. சரி, இது வந்த உடனே அவங்கள திருப்பி நான் காட்டுறேன்.
அவ்வளோதான், வெந்தயக்கீரை நடவு நட்டாச்சு. நீங்களும் குட்டி குட்டியாக இந்த மாதிரி வீட்டில் பக்கத்தில் கிடக்கிற மண்ணுக்கு எங்கேயோ போக தேவையில்லைங்க. பக்கத்தில் கிடைக்கிற கொஞ்சோண்டு மண்ணை எடுத்து போட்டாலே இந்த வெந்தயக்கீரை, அரைக்கீரை, இதெல்லாம் கீரைகள் எல்லாமே ஈஸியாக வந்துடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி மண்ணை தூவி விட்ட பின்னாடி லேசாக அது மேலே இப்படி தண்ணியை தெளித்து விடணும். விதையெல்லாம் ரொம்ப உள்ளே போகிற மாதிரி நம்ம போட்டோம்னா சிறிய விதை தான் இல்லையா, அந்த மண்ணை முட்டி முளைக்கிறதுக்கு கொஞ்சம் அது கஷ்டப்படும். அதனால் லேசாக மண்ணை தூவி விட்டு விதை விதை தெரியுதே அப்படிம்பீங்க, தெரிஞ்சாலும் பரவாயில்ல, அவங்க வேர் விட்டு வந்துடுவாங்க. லேசாக தண்ணி தெளித்தாலே போதும். இன்றைக்கி நம்ம வெந்தயக்கீரை நடவு நடுறதை பற்றி பார்த்தோம். நன்றி, வணக்கம்.